சைக்காலஜியாக இருக்கட்டும், ரிலீஜியனாக இருக்கட்டும், ஃபிலாசபியாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம இறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும், சோல்னு ஒன்று இருக்கா, soul எப்படி நம்ம பாடியை விட்டு வெளியே போகுது, இப்படி எல்லாத்துக்கும் பல வகையான ஆன்சர்ஸை கொடுத்துட்டு இருக்கு. ஆனால் இதை பற்றி சயின்ஸ் என்ன சொல்லுது? மெயின் ஸ்ட்ரீம் சயின்ஸில் பெருசாக இதை பற்றி அட்ரஸ் பண்ணது கிடையாது. நிறைய படங்களில் நம்ம பார்த்துருப்போம், அந்த சவப்பெட்டிக்குள்ளேருந்து அவங்க இறந்ததுக்கப்புறம் அதை உடச்சிட்டு soul வெளியே போகிறதா இருக்கட்டும், இல்லைனா வந்து நான் சோலை வந்துட்டு ஒரு டப்பாவில் அடைச்சிட்டேன் இப்படின்ற மாதிரிலாம் நிறைய பார்த்துருப்போம். நைன்டீன் நாட் ஒன்ல டாக்டர் டங்கன் மெக்டவுகல் ஒரு சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாரு. அதில் அவர் என்ன ப்ரூவ் பண்ண வராரு அப்படின்னா, சோலுக்கு ஃபிசிக்கல் வெயிட் இருக்கு அப்படின்னு. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல இவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆறு ஆல்மோஸ்ட் சாக போற மனுஷங்களை வச்சு ஒரு வெயிங் ஸ்கேல்ல வைக்கிறாரு. இது கஸ்டமைஸ் பண்ணி டிசைன் பண்ணது இதுக்காகவே. இந்த ஸ்கேலை வச்சு வெயிட் பார்த்தப்போ அவங்க இறந்த உடனே இன்ஸ்டன்டேனியஸா டுவெண்ட்டி ஒன் கிராம்ஸ் வந்து அவங்க வெயிட்ல இருந்து குறைஞ்சிருக்கு. இதை வந்துட்டு நம்ம யூரின் ஆர் ஃபீக்கஸோட எவாப்ரேஷன் இல்லைன்னா லங்ஸ்ல இருந்து இருக்கிற ஏர் அப்படின்னு என்ன வேணா சொல்லலாம். ஆனா இது நடந்தது ரொம்பவே இன்ஸ்டன்டா நடந்ததுனால இது எதுவாகவும் இருக்காது அப்படின்னு சொல்றாரு. இதே எக்ஸ்பெரிமெண்ட்டை இதுக்கப்புறம் இவரு பதினஞ்சு நாய்களை வச்சு பண்றாரு. ஆனா அதுல எந்த வெயிட் லாஸுமே தெரியல. ஸோ மனுஷங்களுக்குன்னு தனியா ஏதோ ஒண்ணு இருக்கு, அதுதான் soul அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு நிறைய கிரிட்டிசிசமும் வருது. உங்களோட சாம்பிள் சைஸ்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மி, அது மட்டும் இல்லாம இது ஒரு கண்ட்ரோல்டு கண்டிஷன்ல நடக்கல, ரொம்ப அன்கண்ட்ரோல்டான கண்டிஷன்ஸ்ல நடந்திருக்கு, அது மட்டும் இல்லாம உங்க மெத்தட்லயும் ஃபிளாஸ் இருக்கு அப்படின்னு நிறைய கிரிட்டிசிசம்ஸ் வருது. என்னதான் இதுல கிரிட்டிசிசம்ஸ் இருந்தாலும் இது ஒரு கான்வர்சேஷனை ஓபன் பண்ணி வச்சுது. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயிலியரோ இல்ல பாசிட்டிவா முடிஞ்சதோ, ஆனா அதுல இருந்து ஒரு ஐடியா வந்தது. ஸோ இது என்னவா இருக்கும் அப்படின்னு நிறைய ரிசர்ச் ஆரம்பிச்சது. நிறைய ஹாஸ்பிட்டல்ல பண்ண ஸ்டடீஸ்ல ஆல்மோஸ்ட் கிளினிக்கலி டெட் அப்படின்னு ப்ரூவ் பண்ணவங்க திருப்பி வரப்ப அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நோட்டீஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு சில நிமிஷங்களோ இல்லை சில மணி நேரங்களோ கழிச்சு உயிர் திருப்பி வந்துச்சு. அவங்க சொன்னது என்னன்னா, அவங்க பாடியிலேருந்து நாங்கள் வெளியே ஃப்ளோட் ஆன மாதிரி இருந்துச்சு, நான் அங்கே வந்து என் இறந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸை பார்த்தேன், இந்த மாதிரி நிறைய பேர் ஆல்மோஸ்ட் டெட் ஆகி வந்தவங்க சொல்லியிருக்காங்க. யூஎஸ் அண்ட் யூகேல ரெண்டாயிரத்துக்கும் மேலே இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்களுக்கு எந்த பிரெயின் ஆக்டிவிட்டியுமே இல்லை, பட் அவங்க கிட்ட அந்த மெமரிஸ்ன்றது இருந்துச்சு. ஸோ இதை தான் கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டிஸ்லயுமே நிறைய டாக்டர்ஸ் வந்து இறந்ததுக்கு அப்புறம் ஒரு எனர்ஜி ஸ்பைக்கை பார்த்தோம் அவங்க பிரெயின்ல, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டா ஏப்ரல்ல டாக்டர் StuartHameroff ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாரு. இவர் ஒரு அனஸ்தீசியாலஜிஸ்ட், அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி ஆஃப் அரிசோனால ப்ரொஃபஸராகவும் இருக்காரு. இவர் இறந்ததுக்கு அப்புறம் கான்சியஸ்னஸ் இருக்கிறதுக்கான சயின்டிபிக் எவிடன்ஸை கண்டுபிடிச்சிருக்காரு. இவர் ஏழு ஆல்மோஸ்ட் சாகர நிலைமையில இருக்கிற பேஷண்ட்ஸை வச்சு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாரு. அவங்க தலையிலலாம் ஒரு சென்சார் மாதிரி மாட்டி விடுறாரு. ஸோ அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்க பிரெயின் ஃபங்க்ஷன் எல்லாமே ஸ்டாப் ஆயிடும், அதுக்கப்புறம் எந்த ஃபங்க்ஷனும் இருக்கக்கூடாது. ஆனா சடன் எனர்ஜி ஸ்பைக்கை அவர் பாக்குறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு, அவங்களோட ஹார்ட் ஸ்டாப் ஆயிடுச்சு, பிளட் ப்ரெஷர் எல்லாமே கம்மியாயிடுச்சு, பாடி மொத்தமா குவிட் ஆனதுக்கு அப்புறம் பிரெயின்ல ஒரு சடன் எனர்ஜி ஸ்பைக் வருது.
இதை தான் வந்து அவரு குவாண்டம் soul பாடியை விட்டு போகுது அப்படின்னு சொல்றாரு. இந்த மர்மமான எலக்ட்ரிக் ஆக்டிவிட்டிக்கு பேரு காமா சிங்க்ரனி. இது நம்ம உயிரோட இருக்கும்போது ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு இருக்கும் போது நடக்கிற ஒரு விஷயம். ஆனா இது இறந்தக்கப்புறம் நடக்குது அப்படின்னு சொல்றாரு. இது அவர் டெஸ்ட் பண்ணவங்கலாம் இறந்து நைன்டி செகண்ட்ஸ் வரைக்கும் இந்த ஸ்பைக் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. இதை தான் அவரு soul லீவிங் த பாடி அப்படின்னு சொல்றாரு. என்னதான் இது soul இருக்கு அப்படின்னு ப்ரூவ் பண்ணலனாலும் நம்ம இறக்கும் போது நம்ம பாடியில ஏதோ ஒன்று நடக்குது. பயாலஜிக்கல் ஷட் டவுனை தாண்டி இது ஒன்று நடக்குது. சயின்ஸ்ல இதுக்கான கரெக்டான ஆன்சர் இன்னும் கிடைக்கலனாலும் நமக்கு தெரிஞ்சதுக்கும் நம்ம நம்புறதுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு லைனை இது பிளர் பண்ணியிருக்கு. இன்னொரு புது கான்வர்சேஷனை ஓப்பன் பண்ணியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். பாய்.